Hi friends, இன்றைக்கி கிரிஸ்பியான ரவா தோசை செய்கிறது எப்படின்னு பார்ப்போம். ஒரு பாத்திரத்தை எடுத்துகிட்டு அதில் நான் ஒரு கப்பு வந்து ரவை சேர்த்துருக்கேன். அதோட நம்ம ஒரு கப் அரிசி மாவும் சேர்த்துக்கலாம். பாருங்கள், அதையும் சேர்த்துட்டு அதோட நான் 1/4 கப் வந்து மைதா மாவு எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ நம்ம வந்து தேவையான பொருள்லாம் ஆட் பண்ணுவோம். ஜீரகம் கொஞ்சம், முழு ஜீரகம், முழு மிளகு, அதையும் சேர்த்துட்டு அதோட நம்ம பொடியாக நறுக்கி வச்சுருக்க ஆனியன், நான் வந்து ஆனியன் நிறையா தான் சேர்த்துருக்கேன். இதில் ஆனியன் வந்து நீங்கள் கம்மியாக சேர்த்துக்கிறதாலும் சேர்த்துக்குங்க. நான் 2 பெரிய ஆனியனாக சேர்த்துருக்கேன். கருவேப்பிலை வந்து பொடியாக நறுக்குனது அதையும் சேர்த்துருக்கேன். அதோட 2 பச்சை மிளகா பொடியாக நறுக்குனது அதையும் சேர்த்துட்டு அதோட நல்லா இந்த அளவுக்கு வந்து இஞ்சி வந்து பொடியாக நறுக்கி போட்டிருக்கேன் நான். இதையும் சேர்த்து இஞ்சி போட்டிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். தேவையான அளவு உப்பு. இப்போ நம்ம என்ன பண்ணிக்கலாம்னா ஒரு 4 இல்லைன்னா 5 டம்ளருக்கு மேலே தான் நீங்கள் இதுக்கு தண்ணி சேர்க்குற மாதிரி வரும். ஏன்னா வந்து இது வந்து திக்காக இருக்கக்கூடாது. நல்லா எவ்வளோ தூரத்துக்கு தண்ணியாக இருக்கணுமோ அந்த அளவுக்கு தண்ணியாக இருந்தீங்கன்னா மட்டும்தான் வந்து தோசை வந்து நல்லா ஹோட்டலில் சுடுற மாதிரி நல்லா மொறு மொறுன்னு நல்லா சூப்பராக வரும். நம்ம இதுக்கு ட்ரை பண்ணும்போது, நம்ம ஊற்றும்போது. இப்போ பாருங்களேன், மாவு எதுவும் வந்து கெட்டிப்படாமல் நல்லா ஃபுல்லும் எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி நம்ம வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுப்போம். பாருங்களேன், எவ்வளோ தண்ணி சேர்த்துருக்கேன் பாருங்களேன். இந்த அளவுக்கு தண்ணி இருக்கணும் கண்டிப்பாக. அப்படி இருந்தால் தான் தோசை நல்லா வரும். இதை வந்து ஒரு 10 நிமிஷம் இல்லைன்னா ஒரு அரை மணி நேரம் வச்சுக்கோங்க. நான் வந்து 10 நிமிஷம் தான் வைக்க போகிறேன். 10 நிமிஷம் வச்சுட்டு நம்ம வந்து ஊற்றி எடுத்துடலாம். தோசைகள் நல்லா சூடாக இருக்கணும், அப்போ தான் வந்து தோசை வந்து நல்லா வரும். பாருங்கள், இப்போ கல் நல்லா சூடாக இருக்குது. இப்போ வந்து நல்லா தெளித்த மாதிரி ஊற்றுங்க. தோசை நம்ம ஊற்றி ஒரே இடத்துல வச்சு இழுக்கிற மாதிரி இல்லாமல் நல்லா தெளித்த மாதிரி ஊற்றுனீங்கன்னா உங்களுக்கு வந்து தோசை வந்து கொஞ்சம் நல்லா சூப்பராக வரும், கிறிஸ்பியாகவும் வரும், நல்லாவும் வரும். நம்ம ஹோட்டல் ஸ்டைலில் சாப்பிட்ற மாதிரியே நல்லா மொறுமொறுன்னு இருக்கும். இப்போ வந்து எப்போதுமே வந்து ரவை தோசைக்கு வந்து கொஞ்சம் எண்ணெய் நிறையா சேர்த்திங்கன்னா தான் நல்லாயிருக்கும். ஸோ நல்லா சேர்த்துக்குங்க. பாருங்கள், கருக விட்டுறாதீங்க. இது மாதிரி கோல்டன் ப்ரௌன் ஆனதும் திருப்பி போட்டுக்குங்க. இது மாதிரி நீங்கள் தோசை சுட்டு பாருங்களேன், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். நான் இன்றைக்கி வந்து ரவா தோசைக்கு வந்து நான் தேங்காய் சட்னி தான் அரைச்சிருக்கேன். ரெண்டுக்கும் காம்பினேஷன் வந்து அட்டகாசமாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்.